Vaikunta ஏகாதசியையொட்டி நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு இன்று அதிகாலை நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அண்டை மாநிலமான கேரளாவில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
ഭഗവത്ഗീത അർജുന വീര്യം ഭഗവത് രാധാമാധവ ഗീതം പാടുക ശ്രീ ഗുരു എന്റെ ഭഗവാനോടെന്തു പറയും ഞാൻ.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பரிக்கல் கிராமத்தில் அமைந்துள்ள லட்சுமி நரசிம்மர் பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசியையொட்டி அதிகாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து நரசிம்மருக்கு வேத மந்திரங்கள் முழங்க மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அப்போது மூலவர் நரசிம்ம பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வேலூர் மாவட்டம் வேலப்பாடி பகுதியில் உள்ள மிகவும் பழமையான ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசியையொட்டி அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி முழக்கத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் கோயிலில் பரமபத வாசல் திறக்கப்பட்டது. அதிகாலையில் கோவிந்தராஜ பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் உற்சவர் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் பரமபாத வாசலில் முத்தங்கி அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சொர்க்கவாசல் திறப்பில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் அருகே உள்ள தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. சொர்க்கவாசல் வழியாக வந்த பெருமாள் இன்று முழுவதும் கோயிலின் வடக்கு புறம் உள்ள பரமபத மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். திரளான பக்தர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமானை வழிபட்டனர். கரூர் மாநகரில் உள்ள அமராவதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அபய பிரதான ரங்கநாத சாமி கோயிலில் பரமபத வாசல் எனும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு அதிகாலையில் நடைபெற்றது. சொர்க்கவாசல் வழியாக ரங்கநாத சுவாமி எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து கோயில் முன்புறம் உள்ள மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்து வருகிறார். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சிவகங்கை நகரில் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் வைகுண்ட ஏகாதசியையொட்டி சொர்க்கவாசல் நடை திறக்கப்பட்டது. பூதேவி ஸ்ரீதேவியுடன் காட்சியளித்த உற்சவமூர்த்திக்கு தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமியை தரிசனம் செய்தனர்.